Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா இன்று உன்னிடம் சொல்ல போகும் வார்த்தையை கேள். உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பதை இன்று உனக்கே நான் தெரிவுபடுத்த வந்துள்ளேன். இன்னும் குழப்பமாக இருந்து இருப்பதை தாரை வார்த்து கொடுத்து விடாதே. நான் சொல்வதை கேட்டு யார் என்று புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக்கொள். இந்த நாளில் நீ இதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று என்னிடத்தில் உன்னை தேடி வந்துள்ளேன். தெரியாமல் இருந்தால் முழுவதையும் அழித்து அவர்களுடைய அவளுடையதாக மாற்றி விடுவாய். உன் வாழ்க்கையும் உன் வாழ்க்கை துணையும் இவளுடைய இவளுடையதாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று ஆசைப்பட்டு உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிட்டால் அவளுக்கு உதவி செய்து விடாதே. நீயே வாய்ப்புகளை அள்ளி அள்ளி கொடுத்து அதனை சுலபமாக்கி விடாதே. எப்பொழுது வாழ்க்கை மீது ஒரு கண் இருக்க வேண்டும். யார் உன் இல்லத்திற்குள் எப்படி வருகிறார்கள், என்ன செய்கிறார்கள் என்று கண்ணோட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். இல்லை என்றால் கண் இமைக்கும் நேரத்தில் உன் வாழ்க்கையை அழித்து விடுவார்கள். இவளையும் நல்லவள் என்று தானே நினைத்தாய். வாழ்க்கையில் என்ன நடந்துவிடப் போகிறது, என்னை மீறி எதுவும் நடந்து விடாது என்று நினைத்த உனக்கு இப்பொழுது மனதில் பல குழப்பங்கள் வருகிறது அல்லவா? அதை முதலில் நீ கவனமாக இருந்து இரு அதை முதலில் நீ கவனமாக இருந்திருந்தால் இதற்கெல்லாம் இடம் வந்திருக்குமா? அலட்சியம், ஒவ்வொரு வாழ்க்கையும் அலட்சியம் என்ற ஒரு வார்த்தை தான் கெடுத்து கொண்டிருக்கிறது என்பது இப்பொழுது புரிந்ததா? இவள்தான் என்னிடத்தில் அன்பாக இருக்கிறாளே, இவள்தான் என்னிடத்தில் பரிவாகவும் என் மீது அக்கறையாகவும் இருக்கிறாளே என்று நம்பி உன் இல்லத்திற்குள் விட்டாய். அவளோ உன் வாழ்க்கையை அழிக்க அவளே அழிவுக்காரியாக மாறிவிட்டாய் அல்லவா? இதற்காகத்தான் நான் சொல்கிறேன், நம்பினால்தான் நம்பிக்கை துரோகம், நம்பாமல் இருந்தால் யாரும் உனக்கு நம்பிக்கை துரோகம் கொடுக்க முடியாது என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொள். உன் வாழ்க்கையில் இன்னும் உன் துணைக்கு தகாத உறவு என்பது உறுதியாகவில்லை. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. அப்படி எதுவும் நடந்துவிட முடியாது, நடக்கவும் விடவும் மாட்டேன். என்னை நம்பி உன் வாழ்க்கையை என் கரங்களில் கொடுத்திருக்கிறாய். அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை அறியாத நேரத்தில் தவறு நடத்தி விடுவேனா? உன் சாயப்பா காலங்களை இப்படி இருக்கிறது என்று நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் நான் ஆசைப்பட்டேன். நடப்பதை தடுக்கவும் என்னால் முடியும் அல்லவா? எந்த தவறையும் நடக்கவிட்டு உன் துணையும் உன் வாழ்க்கை அவருடையதாக மாற்றி விடமாட்டேன் என்ற நம்பிக்கையோடு இரு. நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நான் நடக்கச் செய்வேன். நல்லது மட்டுமே நடக்க வேண்டும் என்ற ஆசை உனக்குள் இருந்தால் முழுமையாக யாரையும் நம்பிவிடாதே. எப்பொழுதும் உன் மனதிற்குள் ஒரு சந்தேகம் இருந்து கொண்டே இருக்கட்டும். அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை தெளிவாக இருக்கும் என்பதை இந்த இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.